வணக்கம். கங்குவா வந்து முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் கடந்த மூன்று ஆண்டுகளாக எடுக்கப்பட்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் வெளிவந்திருக்கக்கூடிய படம். Siva Suriya கூட்டணி அப்படின்றது ஒரு ஹிட்டான கூட்டணி. ஏற்கனவே அவங்க மெகா ஹிட்ஸ் கொடுத்துருக்கிறதால கங்குவா படத்துக்கு வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் படக்குழுவினரே இந்த படம் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்தியாவே வியந்து பார்க்க போகுது, ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வசூலிக்க போகுது அப்படின்னு சொன்னதுனால ஓவர் எதிர்பார்ப்பு. சமீப காலமே இந்த மாதிரி ஓவர் பில்டப் பண்ணக்கூடிய படங்கள் எதுவுமே சரியாக போகிறதில்ல அப்படின்ற சூழலில் கங்குவா படத்துக்கும் ஓவர் எதிர்பார்ப்பை அந்த படக்குழுவினரே வந்து உருவாக்கி இருந்தாங்க. அதுக்கு காரணம் மூன்று வருடமா அது எடுக்கப்பட்டு வந்த விதம். இதோட கதையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கதை ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டு நடக்கக்கூடிய கதை, இன்னொரு கதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்கக்கூடிய கதை. ஆயிரத்தி எழுபது அப்படின்னு சொன்னா இன்னையிலிருந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஐம்பது ஆண்டுகள் குறைவு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வருஷம் வருதுன்னு நினைக்கிறேன். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னால ஐந்தீவு அப்படிங்கிற ஒரு பகுதியில் வாழக்கூடிய பழங்குடிகள் பத்தின கதை தான் இது. அந்த ஐந்தீவுங்கிறது வெவ்வேறு இனக்குழுக்கள் வாழக்கூடிய ஒரு மலைப்பிரதேசம், வெவ்வேறு காலச்சூழல் இருக்கக்கூடிய மலைப்பிரதேசம் போன்று காட்டப்படுகிறது. பெயர்களை பொறுத்த வரைக்கும் பெருமாச்சி, அரத்தி, மண்டையாறு, முக்காடு, நெடுங்காடு, இந்த மாதிரி ஒரு ஐந்து பகுதிகள் சேர்ந்த இடத்த தான் அந்த ஐந்தீவு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு இடத்த வந்து காமிச்சு இதுக்கு ஒரு கதையை வந்து ஆரம்பிக்கும் போதே ரஷ்யாவை காட்டுறாங்க. ரஷ்யாவில் ஒரு லேபில் வந்து ஒரு சின்ன பையனை வச்சு பிரெயினில் அவனோட பிரெயினை ஏதோ ஓப்பன் பண்ணி உள்ள ஏதோ டெஸ்ட் பண்ணி ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கிறானுங்க. திடீர்னு அந்த பையன் வந்து தப்பி வந்து கோவாவுக்கு வந்துடுறான். கோவாவில் பார்த்தா கோவாவில் வந்து சூர்யா வந்து பிரான்சிஸ் அப்படின்ற ஒரு ரோலில் பண்ணியிருக்காரு. போலீஸ் இன்ஃபார்மராக இருக்காரு. போலீஸ்கிட்ட பணம் வாங்கிட்டு குற்றவாளிகளை போலீஸிடம் காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காரு. அவரு ஒரு குற்றவாளியை பிடிக்க போன இடத்துல ஒரு கொலையை செஞ்சிடுறாரு. அந்த கொலையை செஞ்சுட்டு அவர் அங்கிருந்து எஸ்கேப் ஆகும்போது ஒரு பையன் தன்னை பார்த்துட்டு இருக்கான். அதில் அவங்க ரெண்டு பேரும் வித்தியாசமாக ஃபீல் பண்ணுறாங்க. டப்புன்னு அந்த பையனை வந்து இவர் ஃபாலோ பண்ண அந்த பையனை கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அந்த பையனை வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு ரஷ்யாவிலேருந்து ஒரு குரூப் போகிறாங்க. இப்படி ஒரு கதை வந்து போயிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் ஐந்தீவுங்கிற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய பெருமாச்சிங்கிற ஒரு நிலப்பகுதியில் வாழக்கூடிய ஒரு இனக்குழுவை காட்டுறாங்க. அந்த இனக்குழுவை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவன் மாதிரி சூர்யா இருக்கார். அவர் பேரு கங்கா. அவரை கங்குவான்னு சொல்றாங்க. அவர் ஒரு எத்திக்ஸ் உள்ள ஒரு வீரனா வந்து அந்த குழுவை வந்து வழி நடத்திட்டு இருக்கும்போது அந்த பெருமாச்சியை கைப்பற்றுறதுக்காக ரோம பேரரசன் ஒரு படையை வந்து அனுப்பியிருக்கிறான். இருபத்தஞ்சாயிரம் பேர் கொண்ட ஒரு படையை அனுப்பி பெருமாச்சியை வந்து கைப்பற்றுறதுக்காக வர்றான். இப்படி ஒரு கதை ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா பெருமாச்சிக்கும் பக்கத்திலேயே இருக்க அரத்திங்கிற ஒரு காட்டுப்பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கும் வந்து பிரச்சனை ஏற்படுது.
அந்த அரத்தியோட தலைவன் தான் வந்து Bobby Deol. அவர் நல்லா நடிச்சிருக்கிறாரு. கங்குவாவை கொல்றதுக்கு அவர் வந்து வெறிகொண்டு அலைகிறாரு. ரோமானியர்களும் பிடிக்க வரும்போது அரத்திகள் ஏற்கனவே வந்து பெருமாச்சி மேலே கோபமாக இருக்காங்க, பெருமாச்சி மேலே, அந்த கங்குவா கங்குவா மேலே. அதனால நம்ம அரத்தியோட ஹெல்ப்பை கேட்டு அங்கே போகலாம் அப்படின்ட்டு எல்லாம் சேர்ந்து போகிறாங்க. கங்குவா வந்து பாபி தியோலோட எல்லா வாரிசுகளையும் வந்து வரிசையாக கொன்னுடுறான். கொன்ன உடனே அவன் வந்து கடுப்பாகி நானே தான் வந்து கங்குவாவை கொல்லுவேன், பெருமாச்சியை வந்து கைப்பற்றுவேன் அப்படின்னு சொல்லி அந்த ரோமானியர்கள் வந்தாங்கல்ல, அந்த ரோமானியர்களே அவன் கொன்னுடுறான். இப்படி ஏகப்பட்ட கதையாக போயிட்டு இருக்கு. ஒரு கதையை சொல்லிட்டு இது நடந்துதா நடக்கலையா அப்படின்றது தான் இந்த படத்தோட முடிவு, நீங்கள் நேரில் போய் பாருங்க அப்படின்னு சொல்லலாம். ஜூடான்னு ஒரு சின்ன பையன் ரஷ்யாவிலேருந்து லேப்ல இருந்து தப்பி வரான். அந்த ஜூடோவை வந்து சூர்யா காப்பாத்தினானா, அந்த ரஷ்யாவில இருந்து வந்த குரூப்பு மறுபடியும் தூக்கிட்டு போனாங்களா, அந்த இதில் என்ன நடந்தது அப்படின்றது ஒரு கிளைமாக்ஸ். பெருமாச்சியை ரோமாபுரியிலிருந்து கப்பலில் வந்தவர்கள் கைப்பற்றினார்களா அப்படின்றது இன்னொரு கிளைமாக்ஸ். Bobby Deol என்கிற அரத்தி பகுதியோட மன்னன் இந்த கங்குவாவை காலி பண்ணானா இல்லையாங்கிறது இன்னொரு கதை. இப்படி இன் இன்னொரு கிளைமாக்ஸ் அப்படின்னு இந்த படத்தில் கிட்டத்தட்ட நாம் ஒரு மூணு நாலு கிளைமாக்ஸுக்காக காத்துட்டு இருக்க வேண்டியிருக்கு. ஒரு படத்தில் ஒரு கிளைமாக்ஸ் இருக்கலாம், அல்லது ஆன்டி கிளைமாக்ஸ் அப்படின்லாம் வைப்பாங்க, வேணா ஒரு ரெண்டு விஷயம் இருக்கலாம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எது கிளைமாக்ஸ், இந்த படம் எதை நோக்கி நகருது, எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்றது எந்த இடத்துலையுமே படம் வந்து சிங்க் ஆகலை. ஆனால் இந்த படத்தில் பாராட்டக்கூடிய சில அம்சங்களை சுட்டி காட்ட முடியும். ஒன்று, சூர்யாவோட நடிப்பு. பிரமாதமான ஒரு நடிகன், டெடிகேட்டிவாக இந்த படத்தில் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நம்ம வந்து போர் அடிக்கிறது, இந்த ஸ்கிரிப்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை இதையெல்லாம் கடந்து நம்மளை அந்த தேட்டரில் இந்த படத்தில் உட்கார வைக்கிறான்னா அதில் ஒரு ஆள் தான், அது வந்து சூர்யாங்கிற ஒரு அற்புதமான நடிகன், ஒரு அற்புதமான கலைஞன், பிரமாதமான நடிகன். தன்னோட நடிப்பு திறமையால் ஒட்டு மொத்தமாக இந்த மூணு மணி நேரம் நம்மளை வந்து தேட்டரில் வந்து உட்கார வைக்கிறாப்புல. சூர்யாவோட நடிப்பை பற்றி சொல்லலாம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு இடத்த குறிப்பிட்டு சொல்லலாம். ஒன்று, அந்த குருவன் ஒருத்தன் துரோகம் பண்ணி தன்னோட இன மக்களையே கொன்று அவங்க கைகளையெல்லாம் வெட்டி கொண்டு ரோமா ரோமாபுரியிலேருந்து வரவன்ட்ட போய் கவுண்டு கொடுத்துட்டே இருப்பான்ல, அவனை பிடிச்சி கொண்டு வந்து அவனை ஊரார் முன்னிலையில் பனிஷ் பண்ணி அவனை வந்து தீயில வைப்பாங்கல்ல, அந்த சீனில் வந்து ரொம்ப எக்ஸலண்டாக வந்து நடிச்சிருப்பார். அப்போ அவன் குடும்பத்தை கொல்லணும், அவனை கொன்னதோட மட்டும் இல்லாமல் அவன் குடும்பத்தையும் கொல்லணும் அப்படின்னு ஊர்க்காரங்கள்லாம் சேர்ந்து சொல்லும்போது இல்லை இல்லை அது சரியில்லை, தப்பு செய்தவன் அவன், அவனை மட்டும்தான் கொல்லணும், அவனோட மனைவியோ குழந்தையோ நம்ம கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிற இடத்துல எல்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு நடிப்பை ப்ரெசென்ட் பண்ணிட்டு கடைசியில் அந்த ஊர்க்காரங்களோட பிஹேவியரை பார்த்து அவனோட மனைவியே போய் அவன் எரிகிற சிதையில் விழுந்து அப்படியே எரிஞ்சிருவாங்க. அந்த அவனோட மகனை வந்து இவன் வந்து தத்தெடுத்துக்குவான். இவன் என் மகன் அப்படின்னு சொல்லி இவன் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு அறிவித்து தன்னோட கையில் இருக்கிற அந்த அதிகாரபூர்வமான வளையத்தை அவனுக்கு வந்து போட்டு விடுவான். கடைசியில் அந்த பையனே இவனை கொல்ல பார்க்கும்போது இவன் வந்து இல்லை நீ என்னை கொல்லு, அந்த உரிமை உனக்கு இருக்கு, ஆனால் என் மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்து காத்துட்டு இருக்கு, அந்த ஆபத்துலேருந்து இந்த மக்களை நான் காப்பாற்றின பிறகு நீ என்னை கொல்லு அப்படின்னு சொல்கிற இடம், அந்த பையனை இவன் கேர் பண்ணிக்கிற விதமெல்லாம் ரொம்ப பிரமாதமாகவே வந்திருக்கு. இது அந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட். இன்னொன்று விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னால், இந்த படத்தோட சிஜி ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் வந்த தமிழ் சினிமாக்களில் இவ்வளவு நீட்டாக சிஜியை யூஸ் பண்ணது வேற எந்த படத்துலையும் நான் பார்க்கல. மியூசிக்கெல்லாம் கூட பரவாயில்ல, ஆனால் அந்த ஆர்ஆருங்கிற பேரில் படம் முழுக்க வந்து காது ஜவ்வு கிளியிற அளவுக்கு சத்தம் சத்தம் சத்தம். இந்த படத்தில் அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க. Suriya, Bobby Deol, Disha Patani, Yogi Babu, Redin Kingsley, Karunas அப்படின்னு ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட். இந்த மொத்த படத்துலையும் Suriya, Bobby Deol இந்த ரெண்டு பேருக்கு பிறகு ஒரே ஒரு இடத்துல தான் நம்மளால் அட்டாச் ஆக ஆக முடியுது. அது வந்து கருணாஸ் வரக்கூடிய இடம். அந்த துரோகத்தை கண்டுபிடிக்கக்கூடிய இடத்துல கருணாஸ் ஒரு சின்ன பிளே ஒன்று பண்ணுவாப்புல. அந்த ஒரு சீனு தான் அந்த படத்துல இருக்கு. அதுக்கு அதே மாதிரி வேற எந்த சீனுமே. இந்த படத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். இந்த படத்துல முதல்ல இருக்கக்கூடிய முதல் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வந்து அட்டர் வேஸ்ட்டு. அது அந்த கோவாவில் இருக்கக்கூடிய அந்த Suriya, யோகி பாபு, அந்த பொண்ணோட சேர்ந்து அடிக்கக்கூடிய லூட்டி, அதெல்லாம் சுத்தமாக செட் ஆகலை. அது ரசிக்கிறபடியும் இல்லை, சுத்த போரிங்காக இருக்குது. அப்புறம் ஆயிரத்தி எழுபது அப்படின்றது ஒரு பீரியட் கதை, ரெண்டாயிரத்தி இருபது நாலு அப்படின்றது இந்த சமகாலத்தில் நடக்கக்கூடிய கதை. ஒன்று, இந்த ரெண்டுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கணும். கனெக்ஷன் கூட தேவையில்லை, கன்வின்ஸ் பண்ணணும் நம்மளை. இந்த படம் ஸ்கிரிப்ட் எழுதப்பட்ட விதத்துலையும் மேக் பண்ணப்பட்ட விதத்துலையும் நம்மளை கனெக்ட் பண்ணவும் இல்லை, கன்வின்ஸ் பண்ணவும் இல்லை. அதுதான் பிரச்சனை. ஏதோ ஒரு இடத்துல ஓகே இதுக்கு இந்த ரீசனபிளான வேல்யூ இருக்குது, லாஜிக்கெல்லாம் பார்க்காட்டியும் கூட ஏதோ ஒரு இடத்துல கதை நம்மளை கன்வின்ஸ் பண்ணணும்ல. அதை பண்ணாததால ஆயிரத்தி எழுபதுங்கிற கதை தனியாக தொங்கிட்டு நிற்கிது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்ற கதை தனியாக தொங்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டும் சேரல. இந்த ரெண்டுக்கும் இடையில சொல்லப்படக்கூடிய கதைகள் கூட ஒன்றுக்கொன்று பிணைப்பில்லாமல் இருக்கு. இது இந்த கதையில உள்ள மெயின் சிக்கல். அடுத்தது, இந்த கதையே ஒரு கற்பனை கதை. ஐந்தீவு அப்படின்றதே ஒரு கற்பனையான நிலம், உட்டோப்பியன் மாதிரி ஒரு கற்பனையான நிலம். ஆனா அதுல வரக்கூடிய மனிதர்கள் கற்பனையான மனிதர்களா அப்படின்னா இல்லை, அவங்க கிட்டத்தட்ட நம்மளோட முன்னோர்களா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே பார்க்குறாங்க. நான் கூட அப்படிதான் பார்க்குறேன், எல்லாருமே அப்படிதான் பார்த்துருப்பாங்க. அதுல வரக்கூடிய கதை மனிதர்கள் நம்முடைய முன்னோர்களாக இருப்பார்களோ அப்படின்னு பார்க்கும்போது நிலம் மட்டும் வேறொன்றா இருக்கும்போது அது வந்து பொருந்தல்ல. அந்த லேண்ட் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. அந்த லேண்ட் வந்து வேற ஒன்றா இருக்குன்னா அதுல ஒரு ஒரு டயலாக் வருது. பெண்கள் வந்து ஒரு சீன்ல பெருமாச்சில இருந்து வெண்காடு நோக்கி பயணப்பட போறாங்க. அப்புறம் வழியில கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, வெண்காட்டு பாதை வெண்பனியால் மூடி கிடக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வெண்பனியால் மூடி கிடக்கிற நிலம்னா அது எது? நம்ம ஊர் இல்லை அது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் கூட இந்த நிலம் வந்து வெண்பனியால் மூடி கிடந்ததா எனக்கு தெரிஞ்சு நான் படிச்சதில்லை. அப்ப இது ஒரு கற்பனையான ஒரு பிரதேசத்தை வந்து சொல்றதும் இந்த இடத்துல வந்து சிங்காகல. மனிதர்கள் ஓரளவுக்கு பொருந்தி போனாலும் கூட அந்த அந்த கதை சொல்லக்கூடிய களம் வந்து இந்த மனிதர்களுக்கு வந்து பொருத்தமானதாக இல்லாமல் போகுது. இந்த படம் உலகளவில் வந்து பல படங்களை நினைவூட்டுது. அதுல ரொம்ப முக்கியமானது அபகலிப்டோ. அந்த படம் வந்து ரொம்ப பெரிய அளவு பேசப்பட்டது. இந்த படங்களை பொறுத்த வரைக்கும் இதை ஒரு ஜானர்ல நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். எபிக் ஹிஸ்டாரிக்கல் ஆக்ஷன் மூவிஸ் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. அதாவது இனக்குழுக்களுக்கு இடையிலான மோதல், அதுல ஒரு மூன்றாவது தரப்பு வர்றது, அல்லது ரெண்டு இனக்குழுக்களுக்கு இடையிலான மோதல் மட்டுமே, அதை வரலாற்றோடு கனெக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு பேர் தான் எபிக் ஹிஸ்டாரிக்கல் ஆக்ஷன் மூவிஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த கங்குவா படமும் ஒரு எபிக் ஹிஸ்டாரிக் மூவி தான். ஆனால் இது வரலாற்றோடு கனெக்ட் ஆகாம தொங்கிட்டு நிக்குது. இதற்கு முன்னாடி வந்த சிறுத்தை படம் மெகா ஹிட் படம். அந்த படத்தோட வெற்றியின் காரணமே அந்த படம் வந்து ஏதோ ஒரு மக்கள் கூட்டத்தை வந்து கமிட் பண்ணும். அதை எல்லா பொது ஆடியன்ஸும் பார்த்தாங்க. ஆனால் சிறுத்தை படம் ஒரு மக்கள் கூட்டத்தை வந்து கமிட் பண்ணுது அந்த படத்தோட. இந்த கங்குவா படம் எந்த பொதுமக்களையும் தன்னுள் ஈர்க்கவில்லை. அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதனால ஒரு அருமையான நடிகர் சூர்யா தன்னுடைய பிரமாதமான நடிப்பை பல இடங்கள்ல வழங்கியும் கூட, பல நடிகர்கள் இந்த படத்துல இருந்தும் கூட, ஒரு அட்டகாசமான கேமராமேன் இந்த படத்தை வந்து அருமையா வந்து மேக் பண்ணியும் கூட, சிஜி வந்து பல இடங்கள்ல எக்ஸலண்டா வந்து ஒர்க் அவுட் ஆகியிருந்தாலும் கூட, இந்த படத்தின் அடிப்படையில கதையே இல்லாததால இந்த படம் வந்து பல இடங்கள்ல, பெரும்பாலான இடங்கள்ல பெருமளவு இந்த படம் வந்து நம்மளோட ஒன்றாம துருத்திட்டு வந்து நிக்குது. சூர்யா மிகச்சிறந்த நடிகர், அவரால் எக்ஸலண்டான படங்கள் பண்ண முடியும். இப்பெல்லாம் தமிழ் சினிமா நிறைய மாற்றங்களை காணுது. படம் முழுக்க சத்தம் போட்டுட்டே இருக்கணும், ஏதோ ஒரு சத்தம் கேட்டுட்டே இருக்கணும், பிரம்மாண்டமா படம் எடுத்தா அந்த படமெல்லாம் ஓடிடும், நிறைய பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் வச்சு படம் எடுத்தா ஓடிடும், முந்நூறு கோடி ரூபா செலவு பண்ணா படம் ஓடிடும், மூணு மணி நேரம் கொலை கொலையா விழுந்தா படம் ஓடிடும் அப்படின்றதெல்லாம் பெரிய மூட நம்பிக்கை. நல்ல கதைகள் எவ்வளவோ கொட்டி கிடக்கு. சூர்யா போன்ற மிகச்சிறந்த நடிகர்கள் அது போன்ற கதைகளை வந்து தேர்ந்தெடுத்து நடிக்கணும். என்னோட ARULSVIEW சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.